நாம இப்ப திருப்பட்டூர்ல இருக்கோம். இப்பதான் பிரம்மாவுடைய கதையையும் பிரம்மபுரீஸ்வரருடைய அருளையும் பார்த்தோம். அந்த வீடியோலயே நான் சொல்லியிருந்தேன், பக்கத்திலேயே வியாக்கரபாதருடைய ஜீவ பிருந்தாவனம் இருக்கு அப்படின்னு. வாங்க, வெயிலா இருக்கு, நாம இப்ப வியாக்கரபாதருடைய ஜீவ சமாதி இருக்கிற கைலாசநாதர் கோயிலுக்கு போக போறோம். என்ன ஒரு இடத்துல ஜீவ பிருந்தாவனம்னு சொல்றோம், இன்னொரு இடத்துல ஜீவ சமாதின்னு சொல்றோமேன்னு தானே யோசிக்கிறீங்க. இங்க வர வரைக்கும் நானும் இது ஜீவ சமாதின்னு தான் நினைச்சேன். ஆனா வந்தப்புறம்தான் தெரிஞ்சது இது வியாக்கரபாதருடைய ஜீவ பிருந்தாவனம் அப்படின்னு. ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அதான யோசனை. கண்டிப்பா சொல்றேன். vyakrapaaehar யாருன்னு தெரிஞ்சா இந்த கோயில் எவ்வளவு முக்கியமானது, இதை நாம ஏன் பேசிக்கிட்டு இருக்கோம்னு உங்களுக்கு புரியும். மத்தியந்தன்கிற ஒரு முனிவருக்கு பிறந்தவர் மழன்கிறவர். அவர் வேதங்கள்லாம் கத்துக்கிறாரு, அப்பாவுக்கு உதவியா இருக்காரு. ஒரு நாள் அப்பா கிட்ட கேக்குறாரு, அப்பா நாம தவம் இருந்தா இறைவனை அடைஞ்சிடலாம் இல்ல அப்படின்னு. தவம் இருந்தா மோட்சத்துக்கு போக முடியுமே தவிர மறுபிறவி இல்லாம உனக்கு இருக்க முடியாது. பயபக்தியோட சிவனை பூஜை பண்றது மூலமாதான், சிவ பூஜையின் மூலமாதான் உனக்கு மறுபிறவி இல்லாம இருக்கும்னு சொல்றாரு. உடனே இந்த மழன் என்ன பண்றாரு, தில்லை வனத்துக்கு போய் அங்க உள்ள சிவனுக்கு தவறாம பூஜை பண்றாரு. அப்படி பூஜை பண்றதுக்கு அவர் அங்குள்ள பூக்களை பறிச்சுட்டு வரும்போது நிறைய நேரங்கள்ல அந்த பூக்கள் அழுகுன பூக்களாவும் இல்ல வண்டுகள் குடிச்சு அதுக்கப்புறம் அந்த பூக்களை பறிச்சுட்டு வரா மாதிரியும் இருக்கு. அது அவருக்கு மனசுக்கு ஒப்பல. அப்போ சிவனை நோக்கி தவம் இருக்காரு, சிவனை வேண்டாரு. சிவன் நேரா வராரு, உனக்கு என்ன வேணும்னு கேக்குறாரு. எனக்கு இந்த சுகம் வேணும், அது வேணும், இது வேணும்னு கேட்காம கால்கள்லயும் கைகள்லயும் புலி நகம் வேணும், மரத்து மேல ஏறணும், விடியறதுக்கு முன்னாடி ஏறினாதான் வண்டுகள் உண்ணாத பூக்களை நான் பறிக்க முடியும், அதனால கைகள்லயும் கால்கள்லயும் அந்த நகங்களுக்கு இடையில கண்ணு வேணும்னு கேக்குறாரு. தனக்கு மறுபிறவிதான் வேண்டான்னா அது சிவபெருமான் வரும்போது அப்படியே கேட்டிருக்கலாம். ஆனா சிவபூஜைய சரியா செஞ்சு அதன் மூலமா தனக்கு வேண்டியதை அடையணும் அப்படின்னு சிவபெருமானே நேரடியா வந்தா கூட அவருக்கு நல்ல முறையில பூஜை செய்யறதுக்காக, அந்த பூக்களை நல்ல முறையில பறிக்கிறதுக்காக வேண்டிய வரத்தை vyakrapaaehar கேட்கிறாரு. வியாக்கிரம்னா புலி, புலியுடைய கால்களை கொண்டவர் அப்படிங்கிறதுனாலதான் vyakrapaaehar, இந்த மழந்தான் வியாக்கிரபாதர்னு அழைக்கப்படுறார். அப்படி பறிச்சுட்டு வர பூக்கள் மூலமா சிவலிங்கத்தை பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்பேற்பட்டவர் vyakrapaaehar. அவர் உயிரோட இங்க பிருந்தாவனத்துல இருக்கார். இதையே பிருந்தாவனம்னு சொல்றோம்னா, ஆன்மா உடலை விட்டு பிரிந்த நிலையில் சமாதியாக இருப்பது ஜீவசமாதி. மந்திராலயத்திலையும் நாம ராகவேந்திரர் ஜீவ பிருந்தாவனத்துல இருக்காருன்னு சொல்றோம். ஏன்னா அங்கேயும் அவர் உயிரோட இருக்கார். இத்தனை வருட ஆண்டு காலம் நான் உயிரோட இருப்பேன்னு அவர் சொல்லி இருக்கார். அதே மாதிரி vyakrapaaehar வந்து உயிரோட ஜீவ பிருந்தாவனத்துல இருக்காரு. நீங்க உங்க வீட்டுல சூடா குக்கரை இறக்கி வச்சுட்டு அந்த குக்கரை நகர்த்துனதுக்கு அப்புறமும் அந்த இடத்துல தரையை தொட்டு பார்த்தா, இல்ல நீங்க இறக்கி வச்ச மேடையை தொட்டு பார்த்தா அந்த சூடு அப்படியே இருக்கிறத நாம உணர முடியும். எப்போ இந்த மாதிரி குக்கர் இறக்கி வச்சு எடுத்துட்டு போனாலும் எங்க வீட்டில் அவர் சொல்ற விஷயம் இது. குக்கரை எடுத்ததுக்கு அப்புறமும் எப்படி அந்த சூடு இருக்கோ அதே மாதிரி இந்த மகான்கள் வாழ்ந்து முடிச்சதுக்கு அப்புறமும் அவங்க உயிரோட இந்த மாதிரி ஜீவ பிருந்தாவனத்துல இருக்கும்போது அவங்களுடைய அதிர்வலைகள், அவங்களுடைய வேவ்ஸ் இந்த சன்னிதானங்கள்ல அப்படியே இருக்கிறது தான் இந்த ஜீவ பிருந்தாவனத்துடைய சிறப்பு. இதை உணர்றதுக்கு நாம தயாரா இருக்கணுங்கிறது தான் ஒரே தேவை. இங்க புலிப்பாய்ச்சி தீர்த்தம் இருக்கு. காசியுடைய புனிதம் நமக்கு தெரியும். இந்த புலிப்பாய்ச்சி தீர்த்தத்தை காசியை விட கால் வீசம் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இது சிவனுடைய தலையில இருக்கிற கங்கையிலிருந்து நேரடியா இறங்கின தீர்த்தமா. ஒரு முறை திருப்பிட ஊர்ல வறட்சி ஏற்படுது. அப்ப சிவனுக்கு பூஜை பண்றதுக்காக தண்ணி வேணுமேனு பாத்துக்கிட்டு இருக்காரு vyakrapaaehar. அந்த நேரத்துல வெள்ளை யானை கைலாயத்திலிருந்து தண்ணி எடுத்துக்கிட்டு மேல போய்கிட்டு இருக்கு. எங்க போகுதுன்னா திருவானைக்கால் கோவில்ல இருக்கிற சிவனுக்கு அபிஷேகம் பண்றதுக்காக அது போயிட்டு இருக்கு. தண்ணிய பார்த்த உடனே pulikaalmunivarுக்கு ஆனந்தம் தாங்கல. யானை கிட்ட எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுத்துட்டு போ, சிவனுக்கு பூஜை பண்றதுக்கு எனக்கு நீர் தேவைப்படுதுன்னு கேக்குறாரு. ஆனா அந்த யானை குடுக்க மறுத்துடுது. இதனால கோபம் அடையிற vyakrapaaehar pulikaalmunivar என்ன செய்யறாருன்னா தரைய தன்னுடைய புலி நகங்களால வேகமா தோன்றாரு. அப்படி தோண்டும் போது சிவனுடைய தலையில இருக்கிற கங்கை நீர் அந்த பூமியிலிருந்து வெளிவருது. அப்படி தண்ணி கிடைக்கிறதுனால vyakrapaaehar அந்த நீரை கொண்டு சிவ பூஜையை பண்றாரு. இப்படி சிவனுடைய தலையில இருக்கிற கங்கையிலிருந்து வந்த நீர் அப்படிங்கிறதுனால காசியை விட கால் வீசம் அதிகம் அப்படின்னு இந்த தண்ணியை சொல்றாங்க. சரி, வெள்ளையான தண்ணி எடுத்துக்கிட்டு திருவானைக்காலுக்கு போகுது. அப்படி போகும்போது அங்க சிவபெருமான் ஏன் தாமதம்னு கேக்குறாரு. இந்த மாதிரி முனிவர் தண்ணி கேட்டாரு, நான் கொடுக்க மறுத்துட்டேன்னு யானை விவரத்தை சொல்லுது. உடனே சிவபெருமான் நீ அங்க போய் அவருக்கு தண்ணியை கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு. யானை திரும்பி வருது. ஆனா கோபமா இருக்கிற முனிவர் அந்த தண்ணியை வாங்க மறுத்துடுறாரு. கொண்டு வந்த தண்ணிய சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணிட்டு போகுது யானை. இந்த காட்சி அந்த கோவில்ல இருக்கிற கோபுரத்துல சிற்பமா செதுக்கப்பட்டு இருக்கிறத நாம பார்க்க முடியும். இந்த புலிப்பாய்ச்சி தீர்த்தத்துல நீராடுறதுனால பித்ருக்கள் சாப நிவர்த்தி, சகல நோய்களும் தோஷங்களும் நிவர்த்தி ஆகிறதெல்லாம் நடக்கும்னு சொல்றாங்க. இந்த தீர்த்தத்தை வீட்டுல வச்சிருந்தா சகல ஐஸ்வர்யங்களும் சேரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த கோயில்ல வழிபடுறது அப்படிங்கிறது குரு அருளும் மன நிம்மதியும் நமக்கு கிடைக்க வழி செய்யுது. நவகிரக அதிபதி சூரியன் தினந்தோறும் இங்க இருக்கிற சிவனை வழிபடுறதுனால இங்க நவகிரகங்களுக்கு தனி சன்னதி கிடையாது. எல்லா பௌர்ணமியிலையும் சந்திரன் இந்த ஈசன் மீது நேரடியாவோ இல்ல தண்ணீரில் பட்டு எதிரொலித்தோ இந்த ஈசனை வழிபடுறதா எழுதி போடப்பட்டிருக்கு. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது தோஷங்கள் இந்த சன்னதியில வந்து வழிபடுறதுனால நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறதும் இந்த சன்னதியுடைய ஒரு சிறப்பா சொல்லப்படுது. பிருந்தாவனத்தை சுத்தி தசாவதார காட்சிகளும் இந்திரன் வழிபடுற காட்சிகளும் இடம்பெற்றிருக்கிறதும் இன்னொரு சிறப்பா சொல்லப்படுது. அதனால இந்த ஸ்தலத்துக்கு வந்து வணங்கும் போது நாம மத்ஸ்ய அவதாரம், கூர்மாவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், ராமாவதாரம், பலராம அவதாரம், கிருஷ்ணாவதாரம், கல்கி அவதாரம் மற்றும் இந்திரன் இவங்க எல்லாரையும் வழிபடுற வாய்ப்பையும் பேரையும் இந்த ஒரே ஸ்தலம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. இதனாலையும் நமக்கு நவக்கிரக தோஷங்கள் ஒரே இடத்துல நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுறதாகவும் சொல்றாங்க. எந்த இடமெல்லாம் ஆற்றலுடைய மையமாயிருக்கோ அந்த இடத்துலெல்லாம் அப்பேற்பட்ட சித்தர்கள் வாழ்ந்து இறைவனை வணங்கி நற்பேறு பெற்ற கதையை நம்முடைய புராணங்களும் வரலாற்று குறிப்புகளும் நமக்கு சொல்கின்றன. அப்படி இந்த திருப்புடவூர்ல புலிக்கால் சித்தரும் pathanjalimunivarum வந்து இறைவனை வழிபட்டிருக்காங்க. இதை இங்க இருக்கிற பல குறிப்புகளும் இந்த கோயில் ஸ்தலங்களும் பிரம்மபுரீஸ்வரர் கோயில்ல இருக்கிற pathanjalimunivaruடைய ஜீவ சமாதியும் நமக்கு உணர்த்துகின்றன. ஒரு முறை விஷ்ணுவை தாங்கிக்கிட்டு இருக்கிற ஆதிசேஷனுக்கு லேசா விஷ்ணுவுடைய உடல் கனப்பது மாதிரி இருந்துதான். என்ன காரணம்னு கேட்கும்போது அவர் சிவ தாண்டவத்தை நான் மகிழ்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால என்னுடைய உடல் பருத்து பருமனா உனக்கு தெரியுது அப்படின்னு பதில் சொல்றாரு. அப்படி சொல்லும்போது சிவ தாண்டவத்துடைய மகிமையையும் அழகையும் விஷ்ணு விவரிக்க ஆதிசேஷனுக்கும் அந்த சிவ தாண்டவத்தை அந்த ஆனந்த நடனத்தை பார்க்கணும்னு ஆசை வருது. இத விஷ்ணு கிட்ட சொல்றாரு. ஏற்கனவே கீழே ஒரு பக்தன் சிவனுடைய தாண்டவத்தை பார்க்கறதுக்காக தவம் இயற்றிக்கிட்டு இருக்கான், நீயும் அவனோடு சேர்ந்து போய் அந்த ஆனந்த நடனத்தை பார்த்து கழித்துட்டு வா அப்படின்னு ஆதிசேஷனுக்கு சொல்லி அனுப்புறாரு. அவர் பதஞ்சலி முனிவரா அவதாரம் எடுத்து புலிக்கால் சித்தர் தவம் இயற்றிக்கிட்டு இருக்கிற அந்த தில்லை வனத்துக்கு வந்து இவரும் அவரோடு சேர்ந்து இறைவனை வேண்டி நிற்கிறாரு அவருடைய தாண்டவத்தை பார்க்கறதுக்காக. pathanjalimunivarum புலிக்கால் சித்தரும் செய்யும் அந்த தவத்தை மெச்சி இறைவன் இறங்கி வந்து ஆனந்த தாண்டவம் ஆடுகிறார் இந்த இரண்டு பக்தர்களுக்காக. முன்பொரு முறை தேவதாரு வனத்துல தாண்டவம் ஆடியதுனால பூமியோடைய மையமா அது இல்லாம போனதுனால பூமியே அசைஞ்சு போனது. அதனால இந்த முறை பூமியின் மையப்பகுதியான தில்லைவனத்தில் ஆனந்த தாண்டவம் ஆடுகிறார் natarajar. உலகின் காந்த புலத்தின் மையமாக chidambaram இருப்பதாக, அதாவது centre point of world's magnetic ஈக்குவேட்டராக chidambaram இருப்பதாக கடலூர் மாவட்ட அலுவல் பூர்வ இணையதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பெரிய அளவைகளும் அறிவியலும் இல்லாத காலத்தில் எப்படி இதை கணக்கிட்டார்கள் என்ற அதிசயம் ஒரு புறம் இருக்க, இப்படியும் பக்தி செலுத்த முடியுமா என்று கேட்கும் அளவிற்கான பக்தர்கள் மறுபுறம் நிற்கிறார்கள்.
இந்த கோயில்கள் இப்பேற்பட்ட வாழ்க்கை கதைகளையும் பக்தி சுவைகளையும் தன்னிடத்திலே தாங்கி நிற்கும் வரலாற்று சுவடுகளாய் நின்று கொண்டிருக்கின்றன. pulikaalmunivar என்று அழைக்கப்படக்கூடிய வியாக்கிரபாதருடைய மகன் உபமன்யு பின்னாளில் கிருஷ்ணருக்கே பஞ்சாட்சரம் உபதேசித்து அவரது தோஷங்களை நீக்கச் செய்தவர். அப்பர் பெருமான் தேவாரத்தில் பாலுக்கு பாலன் வேண்டிட திருப்பாற்கடல் தந்த என் சிவபெருமான் என்று pulikaalmunivarுடைய மகன் உபமன்யு வளர்ந்த கதையை தன் பாடலில் குறிப்பிடுகிறார். pathanjalimunivar ஜீவசமாதி அடைந்த 10 இடங்களில் திருப்பிடவூர் என்று அழைக்கக்கூடிய இந்த திருப்பட்டூரும் ஒன்று. இறைவன் தன் கண்முன்னே தோன்றும் போது தனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று யோசிக்காமல் அவனுக்கு இறைப்பணி செய்வதற்காக அந்த பூக்களை பறிப்பதற்காக தனக்கு புலிக்கால்கள் வேண்டும் என்று கேட்ட ஒரு பக்தன் அதற்கு மேலும் எதை எதிர்பார்த்து இன்று ஜீவ பிருந்தாவனத்தில் உயிரோடு இருக்க வேண்டும்? கொஞ்சம் ஆழமாக யோசித்து பார்த்தால் உண்மையான தேடுதலோடு இங்கு வரும் பக்தர்களுக்கு வழிகாட்டி அரவணைக்கவே வீற்றிருப்பதாக தோன்றுகிறது. முன்பு சொன்னது போல சூரிய ஒளி தினந்தோறும் வரும் இந்த வாயில் வழியாக உள் சென்று வெளிவரும் போது குரு அருளும் மன நிம்மதியும் நமக்கு கிடைப்பதை உறுதி செய்து கொள்ள முடிகிறது. இந்த ஸ்தலத்தை வந்து பார்த்ததும் அதை உங்களோடு பகிர்ந்ததும் நாங்கள் பெற்ற பெரும் பேறாக நினைக்கிறோம். நன்றி.